Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் கனவு நிலை உரைத்தல்.
குறள் எண் ஆயிரத்தி இருநூற்றி இருபது. நனவினான் நம்நீத்தார் என்பர் கனவினான் காணார்கொல் இவ்வூரவர்.
நனவினான் நம்நீத்தார் என்பர் கனவினான் காணார்கொல் இவ்வூரவர்.
நனவினான் நம்நீத்தார் என்பர் கனவினான் காணார்கொல் இவ்வூரவர். என்னுயிர் தோழியே, நீ வேறு நான் வேறு என்றில்லாமல் நாம் இருவரும் ஒருவராய் இருந்திருந்தால் என்னைப் போலவே நீயும் என் காதலரை கனவினில் கண்டிருப்பாய். அதனை நீ காணாததால் தான் நனவினில் என்னை விட்டு பிரிந்தார் என்று கனவில் எப்பொழுதும் அவர் வந்து கொண்டிருப்பதை அறியாது குறை கூறும் இவ்வூராரைப் போல் நீயும் அவரை கொடிய மனத்தவர் என்று குறை கூறுகிறாய்.